ஒரு ஷார்ட் ஒர்க்குக்காக Belgium வரீங்களா? ஒன் வீக்குக்கும் கம்மியாக ஸ்டே பண்ண போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக. Welcome to my channel. நான் உங்கள் கயல்விழி. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பேசிக்காக ஒன் வீக்குக்கான அக்காமடேஷன், டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கும், ஃபுட் எங்கெங்கெல்லாம் வாங்கலாம், என்னென்ன க்ராசரி ஷாப்ஸ் இருக்குது, இதெல்லாம் என்னென்னு ஷார்ட்டாக பார்க்கலாம். Belgium ஹார்ட் ஆஃப் யூரோப்னு சொல்லுவாங்க. Because Netherlands, France, Luxembourg, Germany இந்த கண்ட்ரியெல்லாம் சரௌண்டிங்கில் இருக்கிறதுனால இது ஹார்ட் ஆஃப் யூரோப்னு சொல்லுவாங்க. இந்த கண்ட்ரிக்கு ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் வந்துட்டு அங்கேருந்து பெல்ஜியம்க்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையிலேருந்து சிடிஜி பாரிஸ்க்கு வந்தீங்கன்னா அங்கேருந்து யூரோ ஸ்டார் இல்லைனா ஃப்ளெக்ஸ் பஸ் மூலியமாக பெல்ஜியம்க்கு ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் நார்மலாக பிரசல்ஸ் ஏர்போர்ட்டுக்கு வரதை விட இந்த ஆப்ஷன் ரொம்ப சீப்பாக இருக்கும். Belgium ஃபிலாண்ட்ரஸ், வலோனியான்னு ரெண்டு ப்ராவின்சஸ் இருக்குது. ஃபிலாண்ட்ரஸில் டச் தான் ப்ராமினெண்ட்டாக பேசுவாங்க, வலோனியாவில் ஃப்ரெஞ்ச் தான் ப்ராமினெண்ட்டாக பேசுவாங்க. நீங்கள் எந்த ஒரு ஸ்டாட்னு சொல்கிற முனிசிபாலிட்டி ஆஃபீஸ் போனீங்கனாலும் இங்கிலீஷில் பேசிக்கலாம். பட் அஃபிஷியல் டாக்குமெண்டேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு அஃபிஷியல் லாங்குவேஜில் தான் இருக்கும். அக்காமடேஷன் பார்த்தீங்கன்னா வேரியஸ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஹோட்டல்ஸ் இல்லை Airbnb, Booking.com, shared apartment இல்லைனா சர்வீஸ்ட் அப்பார்ட்மெண்ட், அந்த மாதிரி நிறைய வேரியஸ் வெரைட்டிஸ் இருக்குது. இது எந்தெந்த ரீஜன் இருக்கோ அந்தந்த ரீஜனுக்கு பொறுத்த மாதிரி ஃபேர்ஸ் வந்து கொஞ்சம் மாறும். ஏர்பிஎன்பி பார்த்திங்கன்னா யூஸ்வலி 30 to 80 euros ஆகும். வெரிஃபைடு யூசர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அதனால கொஞ்சம் பயப்பட வேண்டாம். ஹோட்டல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஐபஸ், ரேடிசன்ற மாதிரி டாப் ஹோட்டல்ஸ்லாம் இருக்கும். ஷேர்ட் அப்பார்ட்மெண்ட் இதெல்லாமே உங்களுக்கு வந்து Booking.com இந்த மாதிரி சைட்லேயும் பார்க்கலாம். மோஸ்ட் ஓவர் நீங்கள் ஸ்டுடியோ டைப்பில் எடுத்திங்கன்னா கிச்சனும் கூடவே வரும். அது வந்து உங்களுக்கு சும்மா எதனா குக் பண்ணிக்கலாம், இல்லை டீ காஃபி எதனா பண்ணிக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஈஸியராக இருக்கும். இதே நீங்கள் மெயின் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். கொஞ்சம் ஒரு 1 to 2 kilometres இன்டீரியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீப்பாக முடிஞ்சிடும். டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஃபிலாண்ட்ரஸில் டி லைன், வலோனில் பார்த்தீங்கன்னா டெக் பஸ்ஸஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஊர் ஒரு ஃபுல் டே சுற்ற போகிறீங்க அப்படின்னா ஒன் டே டிக்கெட் பார்த்தீங்கன்னா 7.5 யூரோஸ் அந்த ரேஞ்சில் வரும். இல்லைன்னா ஒரு மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ஸ்டே பண்ண போகிறீங்கன்னா 10 ஜேர்னி டிக்கெட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இருக்கிறதுலே அதான் சீப்பஸ்ட் ஆப்ஷனும் கூட. ஒரு டிக்கெட் 1.7 யூரோஸ் தான். ஆனால் நீங்கள் 10 டிக்கெட்டும் ஒன்றா வாங்குற மாதிரி தான் இருக்கும். இதே நீங்கள் ரெகுலர் டிக்கெட் பார்த்தீங்கன்னா 2.5 யூரோஸ் ஆகும். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு பார்த்தா அந்த ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி பஸ் பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் பிரசல்ஸ்லேருந்து வலோனுக்கு போகிறதா இருந்துச்சுன்னா முக்கால்வாசி டெக் பஸ்ஸஸ் தான் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஃபிலாண்ட்ரஸ் ஏரியாவுக்கு போகிறதா இருந்தால் டி லைன் பஸ்ஸஸ் வரும். நீங்கள் இந்த டிக்கெட்டை வந்து டிக்கெட் கவுண்டர்லேயும் வாங்கிக்கலாம், இல்லைனா மொபைல் ஆப்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் பஸ்ஸுக்குள்ளேயே எடுக்கிற டிக்கெட்ஸ் 2.5 யூரோஸ் கொடுக்குற டிக்கெட்ஸ் வந்து நிறைய நேரத்தில் வந்து ரெசிப்ட் கிடைக்காது. அதனால் உங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் அப்போது நீங்கள் எடுத்ததுக்கான ப்ரூஃப் இருக்காது. அதே வந்து நீங்கள் இந்த மாதிரி மொபைலில் எடுக்கும்போது வரும்போது ஈஸியாக QR code காட்டினீங்கன்னா அவங்க ஸ்கேன் பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா SNCB இருக்குது, யூரோஸ்டார் இருக்குது. யூரோஸ்டார் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நெதர்லாண்ட்ஸ் எங்கன்னா போனால் யூரோஸ்டார் யூஸ் பண்ணிக்கலாம். SNCB வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கிற ட்ரெயின். அது இல்லாமல் ஸ்லோ ட்ரெயினும் இருக்குது. ரொம்ப குட்டி குட்டி ஏரியாக்கெலாம் ஸ்லோ ட்ரெயினும் போய்க்கும். ட்ரெயின் டிக்கெட்ஸ்லாம் வந்து நீங்கள் வெப் ப்ரௌசர்லேயே வந்து வாங்கிக்கலாம். PDF மாதிரி டவுன்லோட் பண்ணிவிட்டு அவங்க வரும்போது செக்கிங் பண்ணும்போது காட்டுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீக்கெண்ட் டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து சாட்டர்டே சண்டே 3 நாளைக்குமே கவர் ஆகுற மாதிரி டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். இது வந்து ஹாஃப் the rate இருக்கும். நீங்கள் எப்போவுமே சண்டே சாட்டர்டே எங்கன்னா வெளியே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோன்னா இந்த டிக்கெட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக்ஸியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே எக்ஸ்பென்சிவாக இருக்குங்க. ஒரு கிலோமீட்டருக்கு 10 யூரோ போல் சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட எவ்வளோ சார்ஜ் ஆகும்னு கேட்டுட்டு, அதே மாதிரி அவங்க கார்டு அக்செப்ட் பண்ணுறாங்களா இல்லை கேஷ் மோடான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஏறுறது ரொம்ப பெஸ்ட்டு. சைக்கிள் பார்த்திங்கன்னா இங்கே Belgium ஃபுல்லாமே வந்து ஸ்பெஷலி சைக்கிள் பாத் இருக்குது. எந்த ஒரு ஏரியாவுக்கு போனாலுமே அதுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டாக ஒரு சைக்கிள் பாத் இங்கே பெல்ஜியமில் ஃபுல்லாமே இருக்குது. ப்ளூ பைக்ஸ்னு ஒன்று இருக்கும். ப்ளூ பைக்ஸ் பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாப்பு இல்லைன்னா ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 to 3 euro தான் சார்ஜ் பண்ணுவாங்க. பார்த்திங்கன்னா இங்கே ப்ரெட்டு, எக்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிக்கலாம். நீங்கள் இந்தியன் ஃபுட்டு ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி தேடிங்கன்னா கூகுள்லேயே நியர்பையில் தேடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. நிறைய இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் வந்து டைம் பேசிஸில் ஒர்க் பண்ணுறதுனால அந்த டைமில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மோஸ்ட் ஓவர் ரெஸ்டாரண்ட்டில் வந்து நம்ம அத்தன்டிக் ரெசிபி மாதிரிலாம் அவ்வளோ இருக்காது. ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க. Belgium ஃபுட் ட்ரை பண்ணுறதா இருந்துச்சுன்னா நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கும். இங்கே வந்து Belgium ஹோட்டல்ஸில் வந்து உங்களுக்கு ஆல்கஹாலு, ஃபுட்டு எல்லாமே ஒரே ரெஸ்டாரண்ட்டில் தான் கிடைக்கும். அதனால் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நீங்கள் இங்கே டாப் எண்டான ரெஸ்டாரண்ட்ஸும் இருக்குது. இல்லை நீங்கள் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கணும், நார்மல் பட்ஜெட்குள்ளே பார்க்கணுன்னா லஞ்ச் கார்டன், பேனோஸ் இந்த மாதிரியும் இருக்குது. இல்லை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டக்குன்னு சாப்பிட்டு போகணும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பர்கர் கிங், ரேப்ஸு, சாண்ட்விட்சு, சப்வேஸு இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீப் ஆப்ஷன்லேயே முடிஞ்சிடும். இதில் வந்து சாண்ட்விச்சஸ் பார்த்திங்கன்னா இங்கே அர்த்தனிங் to Belgium தான். அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸோடு இருக்கும். நாங்கள் அதுவும் ட்ரை பண்ணலாம். சூப்பர் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்டி, கேரிஃபோர், கோல்ரூட், டிலைஸு, லிடல்லாம் இருக்குது. குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரிஃபோர், ஆல்டி, டிலைஸில் நல்லாயிருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு பார்த்தீங்கன்னா கோல்ரூட், இல்லை சீப்பாக லிடிலில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஊருக்கெலாம் போகும்போது எதுனா சாக்லேட்ஸு இல்லை வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் திங்ஸ் வாங்கணுன்னா உங்களுக்கு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்லாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வேஃபில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறதா இருந்தால் நான் வெளியே வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். அங்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், ஹாட்டாகவும் கொடுப்பாங்க.
இதை தவிர அவசரமாக ஏதாவது ட்ரெஸ் வாங்கணும், லைக் கான்ஃபரன்ஸ் எங்கன்னா இருக்குது, டக்குன்னு போகணும், அந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கணும் அப்படின்னா CNA, JBC, Zara, H&M இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இல்லை எக்ஸ்பென்சிவ் டிசைனர்ஸ் அதெல்லாமும் அந்த கலெக்ஷன்ஸும் இருக்குது. மாஸ் மெக்கலன் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சிவ்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மி ரேட்லேயும் கொஞ்சம் கிடைக்கும். லைக் எதனா ஆஃபர்ஸ்லாம் இருக்கும். எல்லா ஷாப்புமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock close பண்ணிடுவாங்க. க்ராசரி ஷாப் மட்டும் 8 to 9 o'clock வரைக்கும் இருக்கும். ரெஸ்டாரண்ட் சம்டைம்ஸ் சில இதெல்லாம் வந்து ஒரு 10 இல்லை 12 o'clock வரைக்கும் இருக்கும்.
இன்னொரு சர்ப்ரைசிங் ஃபேக்டர் என்னென்னா, சண்டே உங்களுக்கு எந்த கடையுமே இருக்காதுங்க. 1-2 ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி சாட்டர்டே வந்து உங்களுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு பஸ்ஸஸ் இருக்கும். சண்டே வந்து 1 ஹவருக்கு தான் ஒரு பஸ்ஸஸ் இருக்கும். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எதுனா வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷனு இல்லைன்னா ஸ்டாண்டர்ட் புக் ஹேண்டில் வாங்கிக்கலாம். அதுவும் 6 o'clockோட க்ளோஸ் ஆயிருங்க. டிசம்பர், ஜனவரி, ஃபெப்ரவரியில் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக hand gloves, scarves, shoes, socks, winter socks ஸ்பெஷலைஸ்டாக இருக்கும் பாருங்கள். அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். வின்டர் ஜாக்கெட் மறந்துடாதீங்க, அது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இங்கே இப்போவே வந்து -5 டிகிரி அந்த மாதிரி இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்டில் போடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.